இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? காலையில் சாப்பிட்டாச்சா? சும்மா அப்படியே ஒரு லைவ் ஜஸ்ட். ஓகே. அதாவது டெய்லி நிறைய காரியங்களை நமக்கு கடவுள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறார். நல்ல நல்ல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே, அதனால் நம்ம அதை பற்றி ஜஸ்ட் பேசுவோமே. கடவுள் நமக்கு என்ன செய்தார் இந்த வாழ்க்கையில், நமக்கு என்ன செஞ்சார், என்ன செஞ்சிருக்கிறார் மனிதர்களுக்கு அவர் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஜஸ்ட் பேசலாம் அப்படின்னு தான் சொல்லி இந்த லைவுக்கு நான் வந்திருக்கிறேன். ஜஸ்ட் நீங்களும் வந்தால் வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வர்றவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வர்றவங்க சேனலை. உங்கள் ஏரியா பக்கம் மழை பெஞ்சுதா? ஏன்னா இன்றைக்கி நல்ல மழை நைட்லாம், நைட்டு நல்ல மழை. இப்போ தான் மழை வெறிச்சது, இப்போ தான் மழை நின்றுது. மழை நின்று ஒரு ஒரு ஒன்பதே முக்கால் பத்து மணிக்கு நின்னதுன்னு நினைக்கிறேன் மழை. கடவுள் நல்ல மழையை கொடுத்தார். கர்த்தர் நல்ல மழையை கொடுத்தார் இன்னைக்கு. மறுபடியும் க்ளவுடிஷாக தான் இருக்குது, மேகமாக தான் இருக்குது. அதனால் நல்லா தான் இருக்குது கிளைமேட். வெயில் இல்லாமல் இவ்வளோ நாள் வெயில் அடித்ததுக்கு இப்போ வெயில் இல்லாமல் சூப்பராக தான் இருக்குது. எல்லா எல்லா விவசாயிகளும் விவசாயத்துக்கு லேண்ட் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆயத்த பணிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. மழை வந்ததுனாலே ஒரு ஆயத்த பணி நடந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் தான் கடவுள் இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னே ஒரு சில ஆயத்த பணிகளை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நீங்கள் அதை பைபிளில் படித்து பார்க்கலாம். ஆமாம், யுத்தங்களை கேள்விப்படுவீங்க, யுத்தங்கள் யுத்தங்கள் செய்திகளை கேள்விப்படுவீங்க அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறார். இப்போ அப்படிப்பட்ட செய்திகள் நம்ம நிறைய பார்க்குறோம். கடவுளுடைய வருகை சமீபமாக இருக்குது. அவர் சீக்கிரத்தில் இந்த பூமிக்கு வருவார், ராஜாவாய் வருவார். அவர் வரும்போது இங்கே எல்லாரும் அவரை பார்ப்பாங்க. அவரை நம்பினவங்களும் நம்பாதவங்களும் அவர்களை பார்ப்பாங்க.
அதனால் டெய்லி டெய்லி நம்ம ஆயத்தப்படணும். அதுதான் வேதம் சொல்லுது. நீங்கள் நிறைய காரியங்கள் நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம் இன்றைக்கி. இதெல்லாம் கடவுளுக்கு பிரயோஜனமாக இருக்குதா, யாருக்காவது பிரயோஜனமாக இருக்குதா, நம்ம நம்ம நல்லது தான் செய்கிறோமா, நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோமா அப்படின்னு நமக்கு ஒரு கைட்லைன்ஸ் வேணும் பார்த்தீங்களா? அந்த ஒழுங்கு நெறிமுறைகளை கொடுக்கறது தான் பைபிள். கடவுள் மனிதன் எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அதை நமக்கு எழுதி கொடுத்துருக்கு பார்த்துக்குங்க. அதுக்காக தான் இந்த பைபிள் நமக்கு இருக்குது. டெய்லி நம்ம அதை வாசிக்கணும், தியானிக்கணும் கடவுளுடைய வார்த்தைகளை. அது நம்ம மேலே விழுந்த கடமை. எப்படி ஒரு தகப்பன் ஒரு மகன் டெய்லி பேசுகிறது போல் நாமளும் கடவுள்கிட்ட டெய்லி நம்ம பேசணும். ஆமாம், அதுதான் ரொம்ப சரியான தகப்பன் மகனுக்குள்ள உறவாக இருக்கும். நிறைய பேர் இன்றைக்கி நிறைய காரியங்கள் சொல்கிறாங்க, பட் அதெல்லாம் சரியாக இருக்குமான்னு தெரியல. என்கிட்ட அந்த கடவுள் பேசி இந்த கடவுள் பேசுன்றாங்க, பட் அதெல்லாம் சரியானதாக இருக்குமான்னு தெரியல. பட் ஆனால் உண்மையான கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து. அவர் நிச்சயமாக எல்லா இடத்துலையும் பேசுவார், பேசி கொண்டிருக்கிறார். அதுக்கு நான் சாட்சி. ஆமாம், புதுசாக வந்தவங்க லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருப்பீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கடவுளை பற்றி ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமானா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஜெபம் பண்ணுவோம். கடவுளுக்கு நம்ம வேண்டும் போது நிச்சயமாக நமக்கு கடவுள் நல்ல ஒரு பதிலை தருவார். நல்லா புதுசாக வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் ஆகும், லைக் விழும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டிருக்கீங்க, ஓகே. எங்கேருந்து நீங்கள் பேசுகிறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
சும்மா ஜஸ்ட் ஒரு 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 மணி எத்தனை, பதினொன்னே முக்கால், ஒரு காமன் நேரம், பன்னிரெண்டு மணிக்கு நம்ம அந்த லைவை முடிச்சிடலாம். சும்மா ஜஸ்ட் சின்ன ஒரு லைவ். என்ன அப்படின்னா, கடவுள் நமக்கு என்னென்ன செஞ்சுருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறத பற்றி. நமக்கு நிறைய கடவுள் நன்மை செஞ்சுருக்கிறார். நம்ம அதை யோசித்து பார்க்கணும் கொஞ்சம். ஏன்னா நம்ம வந்து சில நேரங்களில் அதை நம்ம யோசிக்கிறதே இல்லை, ஏதோ சும்மா ஜஸ்ட் பாஸ் பண்ணி போயிடுறோம். ஒவ்வொரு நாளும் நம்மளை வந்து ஜீவனோட வச்சுருக்கிறதே ஒரு பெரிய ஒரு ஒரு அற்புதம் தான். சாப்பிட்டீங்களா நீங்களாம்? சாப்பிடலையா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள், பேசுவோம் நம்ம. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. கரெக்டாக டுவெல்லுக்கு நம்ம லைவை முடிச்சுக்கலாம். ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க. கடவுள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பற்றி, இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்த இன்சிடெண்ட் கடவுள் உங்களுக்கு செஞ்சது, இல்லை ஏதாவது பாதிப்புல இருந்தீங்கனாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு கடவுளை பற்றி தேவையான காரியங்களை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் நாளைக்கு எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருந்தால் சென்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு ஜெபிக்கணும் ஏதாவது காரியத்துக்கு அப்படி இருந்தால் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள், நம்ம ஜெபிக்கலாம் தொடர்ந்து. உங்களுக்கு ஏதாவது ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருக்கும்னா நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். லைவில் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கும்னா கேளுங்க. எதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, கடவுள் நமக்கு செஞ்ச நன்மைகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். கடவுள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நன்மை செஞ்சுருக்கிறார். நம்ம நன்மையை அனுபவிக்காமல் யாரும் இல்லை. கண்டிப்பாக ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடந்திருக்கும், அதை சொல்லுங்கள், நம்ம பேசுவோம். இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட சொல்லுங்கள், நம்ம ஜெபம் பண்ணுவோம். நாளைக்கு நாங்கள் எல்லோரும் கூடி நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்புகள் இருக்கும்னா, உங்களுக்கு எதனா இந்த காரியத்துக்காக எனக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணணும், என் வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது, எனக்கு ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் உங்கள் பேர் உங்கள் நேமை நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் அனுப்புங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறோம். சரிங்களா?
ஆமாம், இன்னும் கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் இருக்குது. டுவெல்லுக்கு நம்ம அந்த லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா, அதுக்குள்ளே நீங்கள் யாராவது நீங்கள் பேசணும் அப்படின்னா நீங்கள் பேசலாம். கண்டிப்பாக, நிச்சயமாக. ஏன்னா நம்ம பைபிளில் வாசிக்கிறோம், கடவுள் வந்து நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிஞ்சாராம். ஆமாம், அதனால் அவர் கண்ட யாவருக்கும் அவர் நன்மை செஞ்சார். அவரிடத்துல வந்து எல்லா மனிதர்களுக்கும் வியாதிகளை சுகமாக்கினார், குஷ்டரோகிகளை நடக்க பண்ணினார், இன்னும் கூட இருக்கிறவங்கள பார்வையிட செய்தார், மறி செத்து போனவங்களும் கூட கடவுள் உயிரோடு எழுப்பினார். ஆமாம், அந்த கடவுள் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பும்போது, அவரை நீங்கள் நம்பி நீங்கள் அவரிடத்துல வேண்டுதல் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அவர் உங்களுடைய எல்லா வேண்டுதலையும் அவர் கேட்பார். ஏன்னா அந்த உலகத்தில் மனுஷனுடைய பாவத்தை சுமந்து தீர்த்து, சிலுவையில் மனுஷனுடைய பாவத்தை சுமந்து தீர்த்தார். மனிதனுடைய பாவத்திற்காக தெய்வ மனிதமாக மனிதனாக இந்த பூமியிலே வந்து இந்த பூமியிலே வந்து மனிதனுடைய பாவத்துக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி, தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிலுவையில் சிந்தி அவர் உயிரை விட்டார் நமக்காக. மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து வந்தார். இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அதனால் நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன ரிக்வெஸ்ட்னாலும் நீங்கள் கேட்கலாம். உங்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் என்னாலும் கேட்கலாம். அவரை அவர் என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரிச்சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பி நீங்கள் அவரிடத்துல நீங்கள் உங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் வைக்கும்போது, உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அது மாத்திரம் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் உண்மையான கடவுள் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்மையான கடவுளாக இருக் இருக்கிறீங்களே, எனக்கு எனக்கு நீங்கள் வெளிப்படணும், எனக்கு நீங்கள் தெரியணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கடவுள் அப்படி உண்மையாக கேட்குறவங்களுக்கு அவர் பதில் கொடுக்க தான் செய்கிறார். பதில் கொடுக்காம இல்லை கண்டிப்பாக. அதனால் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கும்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஜெபம் பண்ணலாம். நிச்சயமாக கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஏன்னா தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாக இருக்கிறான்னு வேதம் சொல்லுது. கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்குற தெய்வம்னு வேதம் சொல்லுது. அதனால் சோர்ந்து போகாமல் நீங்கள் கேளுங்க எப்பொழுதும் கடவுள்கிட்ட. நீங்கள் உண்மையான தெய்வம்னு சொல்கிறாங்களே, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க கடவுளே, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும். நீங்கள் அதை பற்றி சோர்ந்து போக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சிலர் நிறைய கவலைப்படுறீங்க. கவலைப்பட்டு கவலைப்பட்டு சிலர் வந்து மரிச்சு போகிறத நம்ம பார்க்குறோம்.
நேற்றோ முந்தானத்துன்னு நினைக்கிறேன், கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு இருபத்தி நாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு வாலிப பையன் வந்து இறந்து போனான். அப்போ என்ன காரணம்னு சொல்லும்போது, அவன் டிப்ரெஷனில் இருந்திருக்கிறான். ஒரு சில குரூப்பால் அவன் வந்து அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறான். அதை அவங்க வீட்டில் சொல்லியிருக்கிறான். பட் ஆனால் யாரும் அவன் சொல்கிறத கேட்கல. கேட்காம போனதுனால அவன் ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு இறந்து போனான். அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கிறான்னா, என்னை ஒரு சிலர் இப்படி அப்யூஸ் பண்ணாங்க, எங்கள் வீட்டில் சொன்னேன், என்னை யாரும் கண்டுக்கல, இந்த அமைப்பு என்னை வந்து இப்படி அப்யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்போட பேரை எழுதி வச்சுட்டு அந்த இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசு வாலிபன் தற்கொலை பண்ணி இறந்து போனான். காரணம் பாருங்கள், இன்றைக்கி நம்ம சொல்கிறத கேட்குறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்ல நான் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு யாரும் இல்லை, என்னோடய டைம் ஸ்பெண்ட் பண்ண யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்கிறவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்கிறாங்க. நான் முந்தானத்தை கூட என்னுடைய ஃப்ரெண்ட்டை பேசிகிட்டு இருக்கும்போது, அப்போ அவனுடைய தம்பியும் இப்படி தான் ரீசெண்டாக சூசைட் பண்ணி இறந்து போனான், தற்கொலை பண்ணி இறந்து போனான். அப்போ என்ன காரணம்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ அவன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை ஃபாலோ பண்ணியிருக்கிறான். அந்த மதத்தோட புக்கை நல்லா படிப்பானான். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதெல்லாம் அப்படியே உட்காந்து படிச்சுட்டு இருப்பானான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மதத்தை அவன் ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருந்திருக்கிறான். அப்போ அவனுடைய நண்பன் வந்து இறந்து போயிட்டான் சமீபமாக. இறந்து போனதுலேருந்து அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அவன் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டான், ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ளாயிட்டான். அவன் நண்பன் புதைச்ச இடத்த போய் அங்கே போய் பார்த்துருந்து அங்கே உட்காந்து உட்காந்து அழுது எடுத்து வந்திருக்கிறான். அப்போ இவங்க வீட்டில் உள்ள எல்லா நபரையும் அவன் வந்து வெளியில் போக சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் கோயிலுக்கு மற்ற இடத்துக்கு எல்லாத்துக்கும் இவன் பிளான் பண்ணி அனுப்பிச்சிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விடிய காலம் மூணு மணி வரைக்கும் மிட் நைட் ஷோ பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. விடிய காலம் மூணு மணிக்கு வந்த பையன் வீட்டில் ஹாலில் என்ன செஞ்சுட்டான், தற்கொலை பண்ணி இறந்து போனால். அவனும் ஒரு லெட்டர் எழுதி வச்சுருக்கிறான், இந்த மாதிரி இந்த சாவுக்கு யாரும் காரணம் இல்லை, யாரையும் நீங்கள் தொந்தரவு பண்ண வேண்டாம், என்னுடைய நண்பர் இறந்து போயிட்டார், அதனால் நான் என்ன செய்கிறேன், எனக்கு வாழ பிடிக்கல, அதனால் நான் என் நண்பர் போன இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பேங்கில் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கூட அவனுடைய பைசா இருந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து வீட்டில் வச்சுட்டு இதை வந்து என்னுடைய அக்கா பிள்ளைங்களுடைய அந்த படிப்பு செலவுக்கு மற்ற காரியங்களுக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய கைப்பட ஒரு லெட்ரு வீட்டில் எழுதி வச்சுருக்கிறான். அப்படி எழுதி வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு பையன் தான் அவனும். அந்த பையனும் தற்கொலை பண்ணி இறந்து போனான். காரணம் பாருங்கள், அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை.
அவங்களுக்கு அவங்களோட பிரச்சனையை ஷேர் பண்ணால் கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, இந்த சம்பவங்கள் அப்படி நடந்தது. இந்த ரெண்டு சம்பவங்களும் அப்படி நடந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் நமக்கு ஒருத்தரும் இல்லாமல் இல்லை. நீங்கள் ஒருவேளை தனிமையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இல்லை ஒருவேளை நீங்கள் இல்லையா என்ன நான் சொல்கிறதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நீங்கள் டிப்ரெஷனில் ஒருவேளை நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்களா? உங்கள் உங்களுக்காக ஒருத்தர் இருக்கிறார். உங்களை உண்டாக்கின தெய்வம் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நம்ம எல்லாத்தையும் படைத்த தேவன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை நீங்கள் நம்பும்போது அவரிடத்துல நீங்கள் உங்கள் எல்லா கவலைகளையும் நீங்கள் சொல்லலாம். அவர் எல்லா வச்சையும் கேட்பார், உட்கார்ந்து நிதானமாக கேட்பார், உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவார். நீங்கள் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஆறுதல் சொல்லுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆறுதல் நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். அதனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். யாரும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு நன்மை செய்யவும் நம்மளை ஆறுதல் படுத்தவும் ஒரு தேவன் இருக்கிறார். ஃப்ரீயாக இருக்க நேரம் பைபிள் வாசிங்க, ஆடியோ பைபிள் இருக்குது கேளுங்க. இன்டர்நெட்டில் இன்றைக்கி நிறைய வசதி இருக்குது கடவுளை பற்றி அறிஞ்சுக்கொள்ள. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக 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 நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக புதிதாக அவங்க தொடங்கின கம்பெனியை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அந்த கம்பெனி நல்லா ரன் ஆகும். அது மாத்திரமில்லை, கர்த்தருக்குள்ளே நீங்கள் எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு வரணும். அதுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுறோம். கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயம் அவர் உதவி செய்கிற தெய்வமாக இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாக இருக்கிறார். அது மாத்திரமில்லை, பூமியில் அவர் இருக்கும் மட்டும் நன்மை செய்கிறவராகவே சுற்றி இருந்தார். அவருக்கு கேடு தான் பண்ண எல்லாரும் நினைச்சாங்க. ஆனாலும் பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் நன்மை செஞ்சார். அவரை காட்டி கொடுக்க வந்தவனை கூட காட்டி கொடுக்க வர்றான்னு தெரியும். ஆனாலும் அவனை பாருங்க, அவனை வந்து இவர் துரோகி அப்படி இப்படின்லாம் ஒன்றும் சத்தம் கத்தம் போடலை. பைபிள் அழகா இருக்கு. சிநேகிதனே, நண்பா, நீ எதுக்கு வந்த, எதுக்கு வந்த நீ அப்படின்னு சொல்லி கேட்குறார். அவனை காட்டி கொடுக்க வந்தான்னு அவருக்கும் தெரியும். கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான் யூதாஸ் காரியாத், முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்குறான். சிநேகிதனே என்னத்துக்காக வந்தேன்னு கேட்குறார். அவன் ஹக் பண்ணி அவரை முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்குறான். இது போல தான் அவருக்கு அவருக்கு அவரை வெறுக்கிறவங்களுக்கும் அவர் நன்மை செஞ்சார். பைபிள் எப்படியா இன்னொரு வசனம் கூட இருக்கு, நன்மை செய்கிறவனுக்கும் தீமை செய்கிறவர்களுக்கும் எல்லோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிற தேவன்.
ஆமாம், அதனால் யாரையும் அவர் வெறுத்து ஒதுக்குறதில்ல. என்னிடத்துல என்னிடத்துல வருகிறவன் நான் புறம்பே தள்ளுவதில்லை. எவன் ஒருத்தன் கடவுளை தேடி கடவுளை தஞ்சம்னு வாரானோ அவனை வந்து இயேசு கிறிஸ்து ஒரு நாள் விலக்கி தள்ளுறதில்லை. அதனால் எல்லாருக்கும் தேவன் நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் அவர் நம்புங்க. ஒன்றே ஒன்று, என்னுடைய பாவத்துக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார், மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்கன்னா போதும். வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் நீங்கள் வந்து வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஆ ஆமாம், பெரிய பெருசாக நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம். உங்கள் இதயத்தை கொடுங்க கடவுளுக்கு, அதை தான் அவர் கேட்குறார். அதனால் தொடர்ந்து நீங்கள் கடவுளுடைய வார்த்தைகளை கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சு. Okay, thank you, thank you for வாட்சிங். Thank you so much. Bye bye, see you.